வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். திருவண்ணாமலையில் மண் அரிப்பால் பாறைகள் உருண்டு 3 வீடுகளின் மீது விழுந்து விபத்து. இடிபாடுகளில் சிக்கிய 5 குழந்தைகள் உட்பட 7 பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தீவிரம். ஃபெஞ்சல் புயல் கனமழை பாதிப்புகளை ஆய்வு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று விழுப்புரம் பயணம். ஆய்வுக்கு பின் பயிர் பாதிப்புகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. திண்டிவனத்தில் மழைநீர் சூழ்ந்த பகுதிகளை நேரில் பார்வையிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. பாதிக்கப்பட்ட 300க்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல். கனமழை காரணமாக கிருஷ்ணகிரி, கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசை கோரியது திமுக அரசுதான். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. எதிர்ப்பு வந்ததும் எதுவுமே தெரியாதது போல நாடகமாடுவதாகவும் விமர்சனம். நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று மற்றும் நாளையும் கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை. உதகை குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை 2 நாட்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. சீனாவில் புத்தாண்டு கொண்டாடிய பழங்குடியின மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகம். உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் குகேஷ் சீன வீரர் டிங் லிரேனுடன் தொடர் பல பரீட்சை. விறுவிறுப்பாக நடந்த 6ஆம் சுற்றும் டிராவில் முடிந்தது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலையில் பாறைகள் உருண்டு வீடுகளின் மீது விழுந்ததில் 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் சிக்கியுள்ளனர். கடந்த 2 நாட்களாக பெய்து வந்த கனமழையின் காரணமாக மலையடிவாரத்தில் திடீரென மண் அரிப்பு ஏற்பட்டது. இதனால் வஉசி நகர் பகுதியில் 3 வீடுகள் மீது பெரிய பாறைகள் உருண்டு விழுந்தன. அதில் ஒரு வீடு மீது பெரிய பாறை விழுந்துள்ள நிலையில் அந்த வீட்டுக்குள் 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் சிக்கியிருப்பதாக மீனாட்சி என்பவர் தெரிவித்துள்ளார். தனது மகள் மற்றும் அண்ணன் ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, 4 குழந்தைகள் உட்பட 7 பேர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பதாக கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் பெரிய பொண்ணு, தங்கச்சி பசங்க 2 பேர், அண்ணி பசங்க 2 பேர், என் தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரு, மொத்தம் 7 பேர் உள்ளக்கிறாங்க.
மண் சரிவினால் குழந்தைகள் உட்பட 7 பேர் சிக்கியிருக்கும் இடத்தை திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட கண்காணிப்பாளர் சுதாகர் ஆகியோர் நேற்று இரவு நேரில் பார்வையிட்டனர். இதனிடையே இடிபாடுகளில் சிக்கியுள்ள 7 பேரை மீட்க திண்டிவனத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் 30 பேர் உடனடியாக நேற்று இரவு திருவண்ணாமலை விரைந்தனர்.
சம்பவ இடத்தில் ராட்சத மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது. தொடர்ந்து ஹைட்ராலிக் ஏர் லிப்டிங் பேக் போன்ற உபகரணங்களின் உதவியுடன் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியை தொடங்கினர். நள்ளிரவு சுமார் 1 மணி அளவில் தொடங்கிய மீட்புப் பணி தொடர்ந்து விடிய விடிய நடந்து வருகிறது. 2 மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்தில் மீட்புப் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று விழுப்புரம் செல்கிறார். ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் அதி கனமழை கொட்டித் தீர்த்தது. குறிப்பாக விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளது. இதனிடையே துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்று ஃபெஞ்சல் புயல் மழை பாதிப்புகளை நேரில் ஆய்வு செய்ய உள்ளார். மரக்காணம் ஒன்றியம் மத்தவாய் புதுக்குப்பம் புயல் பாதுகாப்பு மையத்தை பார்வையிடும் முதலமைச்சர் தொடர்ந்து விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொள்கிறார். மேலும் விழுப்புரம் ரெட்டியால் மில்லில் உள்ள தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மையத்திலும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மழைநீர் தேங்கியுள்ள குடியிருப்புகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் பார்வையிட்டார். நாகலாபுரம் பகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோருக்கு தலா 10 கிலோ அரிசி, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை அவர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, அதிக மழைப்பொழிவால் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அதிக விளை நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக கூறினார். இதேபோல் டெல்டா மாவட்டங்களில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் அரசு வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளதாகவும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆய்வுக்கு பின் பயிர் பாதிப்புகளுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நேற்று ஃபுல்லாக மழையில் விவசாய நிலங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு சார்.
ஆமாம், கண்டிப்பாக.
இதற்கான நிவாரணங்களை எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், முதலமைச்சர் சொல்லியிருக்காருங்க. இது மழை விட்டோடனே ஒரு 3 நாள் கழித்து விவசாயம்லாம் வர வச்சு அது கள ஆய்வு பண்ணி அதை இந்த எவாலுவேட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான இழப்பீடு கண்டிப்பாக கொடுக்கப்படும்.
கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்ப அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக Thanthi TVக்கு பேட்டியளித்த அம்மாவட்ட சிறப்பு அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தெரிவித்தார்.
எல்லா துறை அதிகாரிகளும் இதுக்காக முழுமையாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிக்டோட மானிட்டரிங் ஆஃபீஸர் கூட இங்கே 4-5 நாள்லேருந்து முகாம் செஞ்சுட்டு இருக்காங்க. I am sure சீக்கிரமாக வந்து நார்மல்சி கொண்டு வருவதற்காக எல்லா ஏற்பாடுகள் செய்யப்படும்.
சென்னை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் 500 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் சிறப்பு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பின்னர் பேசிய அவர், கடந்த 1.5 மாதத்தில் தமிழகம் முழுவதும் 51,707 மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டதாக கூறினார். 28,02,552 பேர் சிறப்பு மருத்துவ முகாம்கள் மூலம் பயனடைந்துள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
ஃபெஞ்சல் புயல் தொடர் கனமழை எதிரொலியாக கிருஷ்ணகிரி, கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரியிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனிலிருந்து தமிழகம் திரும்பிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் இன்று பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. தொடர்ந்து பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் தலைமையில் சென்னை அமைந்தகரையில் உள்ள ஐயாவு மஹாலில் பாஜக உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் அக்கட்சி முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்கின்றனர். கடந்த 3 மாதங்களாக தமிழக பாஜகவின் செயல்பாடுகள் உள்ளிட்டவை குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான சுரங்கம் அமைக்க தமிழக அரசு மத்திய அரசின் அனுமதி கோரியிருப்பதாகவும் தமிழக கனிம வளத்துறையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக கடந்த ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி ஆங்கில ஊடகம் ஒன்றில் செய்தி வந்திருந்ததாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழக அரசு கொடுத்த குறிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்த ஒப்பந்தம் குறித்தோ சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்கவோ மத்திய அரசை தமிழக அரசு தொடர்பு கொள்ளவில்லை என்று மத்திய அரசின் சுரங்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அண்ணாமலை அதில் குறிப்பிட்டுள்ளார். மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஒப்பந்தம் வெளியிட குறிப்புகள் கொடுத்தது திமுக அரசுதான் என்று குற்றம் சாட்டியுள்ள அண்ணாமலை, கடந்த 10 மாதங்களாக இது குறித்து வெளியில் தெரியாமல் மறைத்து வைத்திருந்த திமுக அரசு தற்போது எதிர்ப்பு வந்ததும் தங்களுக்கு எதுவுமே தெரியாதது போல நாடகமாடுகிறது என்றும் விமர்சித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே படுகொலை செய்யப்பட்ட 3 பேரின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறச் சென்ற அமைச்சரிடம் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சரமாரி கேள்வி எழுப்பினர். சேமலை கவுண்டன் பாளையத்தில் உள்ள தோட்டத்து வீட்டில் தங்கியிருந்த தாய், தந்தை, மகன் ஆகிய 3 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அமைச்சர் சாமிநாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அமைச்சரை கண்டதும் படுகொலை செய்யப்பட்ட செந்தில்குமாரின் மனைவி கவிதா, கவர்மெண்ட் மேலே பயம் இருந்தா தப்பு பண்ணுவாங்களா என்று சரமாரியாக குற்றம் சாட்டினார்.
போலீஸ் நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார்.
வேலூர் அருகே தொடர் கனமழையால் அமிர்தி தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கியதால் ஜவ்வாது மலைக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. ஜவ்வாது மலை பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கொட்டாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அமிர்தி தரைப்பாலத்தை மூழ்கியபடி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் அமிர்தி ஜமுனா மரத்தூர் இடையே போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதோடு ஜவ்வாது மலை நோக்கி வரும் வாகனங்கள் அமிர்தி பூங்கா முன்பாக தடுத்து நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்படுகின்றன. இதனால் ஜவ்வாது மலைத்தொடரில் உள்ள 25க்கும் அதிகமான கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கத்தாழம்பட்டு அருகே சிங்கிரி கோவில் தரைப்பாலமும் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதனால் அங்கு மக்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ததால் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. விழுப்புரத்தில் நரிக்குறவர் என மக்கள் வசிக்கும் வீடுகளை சுற்றி அதிக அளவில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அங்குள்ளவர்கள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். வீடுகளுக்குள் மழை வெள்ளம் புகுந்ததால் குழந்தைகளுடன் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக பெண்கள் தெரிவித்தனர். தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். கள்ளக்குறிச்சி அருகே தொடர் கனமழையால் 1000 ஏக்கரில் பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தியாகதுருகம், கச்சிராயப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த 1000 ஏக்கரில் மக்காச்சோளம், மரவள்ளிக்கிழங்கு, நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் தொடர் மழையால் பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதனால் பாதிக்கப்பட்ட நிலங்களில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். தூத்துக்குடி திரேஸ்புரத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற 6 மீனவர்களின் படகில் பழுது ஏற்பட்டதால் நடுக்கடலில் தத்தளித்ததாகவும் இதுகுறித்து மீன்வளத்துறை மற்றும் இந்திய கடலோர பாதுகாப்பு படை ஆகியவற்றிற்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே கடல் காற்று காரணமாக மீனவர்களின் படகு சர்வதேச கடல் பகுதிக்கு சென்றுள்ளது. அப்போது அந்த வழியாக சென்ற தருவைக்குளம் விசைப்படகு மீனவர்கள் நடுக்கடலில் தத்தளித்த மீனவர்களுக்கு 200 லிட்டர் டீசல் வழங்கி உதவினர். இதனையடுத்து நடுக்கடலில் கடந்த 5 நாட்களாக தத்தளித்து வந்த 6 மீனவர்களும் தங்கள் படகு மூலம் பத்திரமாக கரை திரும்பினர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் தெருநாய் கடித்ததால் 30க்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பள்ளிப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட பெரியார் நகர், ஆவரங்காடு, காந்திபுரம், 4வது கிராஸ் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 100க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் கூட்டமாக சுற்றித் திரிகின்றன. அவை சாலையில் செல்பவர்களை துரத்தி சென்று கடித்து வருகின்றன. இந்நிலையில் ஆவரங்காடு மற்றும் குட்டமுக்கு பகுதியில் தெருநாய் கடித்து சிறுவன் உட்பட 30க்கும் மேற்பட்டோர் ரத்தம் சொட்ட சொட்ட பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு வந்தது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சி அடையச் செய்தது. நகராட்சி ஊழியர்கள் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு தெருநாயை பிடித்த நிலையில் மற்ற தெருநாய்களையும் உடனடியாக பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் டிஜிபிக்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் பயங்கரவாத எதிர்ப்பு, மாவோயிஸ்ட் பிரச்சினை, போதைப்பொருள் கடத்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி, டிஜிட்டல் மோசடி, சைபர் குற்றங்கள், டீப் ஃபேக் மூலம் எழும் சவால்களை சிறப்பாக கையாண்டு அதனை நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். பல்வேறு நகரங்களில் போலீசாரின் தனித்துவமான முயற்சியை பாராட்டிய பிரதமர் மோடி அவற்றை ஒருங்கிணைத்து 100 நகரங்களில் செயல்படுத்த வேண்டும் என பரிந்துரைத்தார். காவலர்களின் பணி சுமையை குறைக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் காவல்துறையை நவீனப்படுத்துமாறும் பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டார். கேரளாவில் மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, காசர்கோடு ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட்டும், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வயநாடு மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.
தென்மேற்கு சீனாவின் குயின்சூ மாகாணத்தில் உள்ள டாங் பழங்குடியின மக்கள் தங்கள் புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடினர். பாரம்பரிய வண்ணமிகு உடை அணிந்து ஒன்று திரண்ட மக்கள் தங்கள் கலாச்சாரத்தை பறைசாற்றும் உணவு உள்ளிட்ட பொருட்களை சுமந்தபடி ஊர்வலமாக வந்தனர். பின்னர் விதவிதமான இசைக்கருவிகளை இசைத்தபடி பாட்டு பாடி நடனமாடி தங்களது புத்தாண்டை வரவேற்றனர். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரின் 6ஆம் சுற்றும் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிவடைந்தது. 14 சுற்றுகள் கொண்ட செஸ் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் இந்திய வீரர் குகேஷ், சீன வீரர் டிங் லிரேன் மோதி வருகின்றனர். 6ஆம் சுற்றில் லிரேன் வெள்ளை நிற காய்களுடனும் குகேஷ் கருப்பு நிற காய்களுடனும் களமிறங்கினர். சுமார் 42 நிமிடங்கள் நீடித்த போட்டியில் 46 நகர்வுகளுக்கு பின்னர் இருவரும் போட்டியை டிராவில் முடித்துக் கொண்டனர். 6 சுற்றுகளின் முடிவில் இருவரும் தலா 3 புள்ளிகள் பெற்றுள்ளனர். சென்னையை அடுத்த பல்லாவரத்தில் உள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் 15வது ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பல்கலைக்கழக நிறுவனரும் வேந்தருமான ஐசரி கணேஷ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். விழாவில் நடிகர் எஸ்.ஜே. சூர்யா, பேட்மிண்டன் பயிற்சியாளர் புல்லேலா கோபிச்சந்த், தொழிலதிபர் சி.கே. குமாரவேல் ஆகியோருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் எஸ்.ஜே. சூர்யா தமது உழைப்புக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கிடைத்துள்ளதாக கூறினார். தான் விரைவில் மீண்டும் புதிய திரைப்படத்தை இயக்க உள்ளதாகவும் எஸ்.ஜே. சூர்யா கூறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருவண்ணாமலையில் மண் அரிப்பால் பாறைகள் உருண்டு 3 வீடுகளின் மீது விழுந்து விபத்து. இடிபாடுகளில் சிக்கிய 5 குழந்தைகள் உட்பட 7 பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தீவிரம். ஃபெஞ்சல் புயல் கனமழை பாதிப்புகளை ஆய்வு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று விழுப்புரம் பயணம். ஆய்வுக்கு பின் பயிர் பாதிப்புகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. திண்டிவனத்தில் மழைநீர் சூழ்ந்த பகுதிகளை நேரில் பார்வையிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. பாதிக்கப்பட்ட 300க்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல். கனமழை காரணமாக கிருஷ்ணகிரி, கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசை கோரியது திமுக அரசுதான். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. எதிர்ப்பு வந்ததும் எதுவுமே தெரியாதது போல நாடகமாடுவதாகவும் விமர்சனம். நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று மற்றும் நாளையும் கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை. உதகை குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை 2 நாட்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. சீனாவில் புத்தாண்டு கொண்டாடிய பழங்குடியின மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகம். உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் குகேஷ் சீன வீரர் டிங் லிரேனுடன் தொடர் பல பரீட்சை. விறுவிறுப்பாக நடந்த 6ஆம் சுற்றும் டிராவில் முடிந்தது.
இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.